பல கோடிகள் பெறுமதியான தங்க கூரை பார்த்தீங்கன்னா இலங்கையில் அர்ச்சனை டிக்கெட் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு தான் இங்கே தங்க வேலுக்கு தங்க பாம்பு குடை பிடிக்க தேருக்கு வந்திருக்கிற மாதிரி மக்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவத்தில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏழாம் திருவிழா. இந்த ஏழாம் திருவிழா எப்படி நடக்க போகுது, அதோடு இந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய சிறப்பு வாய்ந்த சில விஷயங்கள் சம்பந்தமாக இந்த காணொலி ஊடாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் இருக்கிறேன். இன்றைய இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து காராம்பசுவில வந்து முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கார். அதாவது முருகப்பெருமானுடைய அந்த தங்கவேல் பார்த்தீங்கன்னா காராம்பசுவிலே வந்து கொண்டிருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை அருகில பார்த்தீங்கன்னா அவர்கள் இடபத்தின் மேலே அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு பார்த்தீங்கன்னா இன்றைய வாகனம் வந்து காராம்பசுவும் இடப வாகனமும். பழமையை போலவே பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் வெளி வீதியில் வந்து அதிகளவான மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, அவ்வளவு கலாச்சார உடைகளோட பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் அதாவது பஜனை பாடுவதற்காக இங்கே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பஜனை குழுவினர் வந்து அந்த இடத்துல இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்தின் முன்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மரங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த பஜனை குழுவினர் அமர்ந்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய அந்த பிரதான முன் வாயில் கதவு பார்த்தீங்கன்னா இப்போ திறக்கப்படுகின்றது. சுவாமி வருவதற்கும் போவதற்கும் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வாயில் கதவு திறக்கப்படும். மற்றும்படி மக்கள் உள்ளுக்கு போகிறதுக்கு வந்து அருகிலே இருக்கக்கூடிய கதவால் வந்து உள்ளுக்கு போகலாம். மற்ற பக்கம் இங்கால இருக்கிற கதவால் பார்த்தீங்கன்னா வெளியால் வரலாம். அப்படிதான் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரதான வாயில் கதவு வந்து திறக்கப்படுகின்றது. என்னன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து சுவாமி வெளியால் வரப்போறார். அவர் வெளியால் வரும்பொழுது இந்த கதவு திறக்கப்படும். பிரதான குருக்கள் உட்பட பார்த்தீங்கன்னா பூஜர் எல்லாருமே இப்பொழுது வெளியால் வந்துட்டோம். சுவாமி வாரத்துக்கு முதல்ல ஆரம்பத்தில் வந்து அவர்கள் தான் வெளியால் வரணும். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தவில் நாதஸ்வரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியால் வரணும். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சங்கு முழங்கு, அதோட பார்த்தீங்கன்னா இசைக்கருவிகள் இசைக்கப்பட பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து வெளியால் வருவார். ஒரு அரசன் வெளியால் வருவதில் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கும். முருகப்பெருமான் வெளியால் வரப்போறார். அவர் வெளியால் வாரத்துக்கு முதல் இந்த முருகப்பெருமானுடைய சிறப்பு ஒன்றை நாங்கள் இப்போ பார்த்துட்டு வரலாம். இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறதான் பார்த்தீங்கன்னா இலங்கையிலே யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் மட்டுமே இருக்கக்கூடிய தங்கக்கூரை. அதாவது பார்த்தீங்கன்னா நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் மாத்திரமே பார்த்தீங்கன்னா இந்த தங்கக்கூரையானது இலங்கையிலே இருக்குது. தங்கத்தால் வேயப்பட்ட பொற்கூரையுடைய ஆலயமாக பார்த்தீங்கன்னா இலங்கையை பொறுத்தவரையில நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் மட்டும்தான் இருக்குது. முதல் முறையாக தங்கத்தால் மேயப்பட்ட கூரையை கொண்ட ஆலயமாக இந்த ஆலயம் சிறப்பு பெறுகிறது. அதோட பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயில், பழனி தண்டாயுதபாணி கோயில், அதாவது பார்த்தீங்கன்னா திருப்பதி ஸ்ரீ ரங்கநாதர் கோயில், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் போன்ற ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா தங்கத்திலேயான இந்த கூரைகள் மேயப்பட்ட விமானங்கள் இருக்குது. இலங்கையை பொறுத்தவரையில் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் மாத்திரமே பார்த்தீங்கன்னா இந்த தங்க கூரை வந்து இருக்குது. இது நல்லூருக்குரிய ஒரு சிறப்பாக இருக்குது. 2018ஆம் ஆண்டுல தான் பார்த்தீங்கன்னா இந்த தங்க கூரையானது பார்த்தீங்கன்னா இங்கே நிறுவப்பட்டிருக்குது. பல கோடி ரூபாய்கள் பெறுமதியான இந்த தங்கக்கூரைக்கு சொந்தக்காரராக பார்த்தீங்கன்னா நல்லூர் கந்தசுவாமி இருக்கிறார். தொடர்ந்து நாங்கள் ஆலயத்தின் இன்றைய உற்சவத்தை பார்க்கலாம்.
அங்கே இசைக்கருவிகள் முழங்க, சங்குகள் முழங்க, நாதஸ்வரம் ஒலிக்க பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா காராம்பசு வாகனத்துல வெளியால வந்து கொண்டிருக்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். பூக்கள் எல்லாமே தூவப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு முருகப்பெருமான் இப்ப வெளியால போறார். அழகாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இப்ப வீதி வலம் வர போன்றார். அலங்கார கந்தன் என்று போற்றப்படுகின்ற, அதாவது பணக்கார கந்தன், அலங்கார கந்தன் என்று சொல்லப்படுகின்ற நல்லூர் கந்த சுவாமி பார்த்தீங்கன்னா அழகான முறையில் அலங்காரம் செய்யப்பட்டு இங்கே நேர்த்தியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக பார்த்தீங்கன்னா இங்கே முருகப்பெருமானுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மிகவும் அழகான முறையில் வந்து அவரை காட்சிப்படுத்தி இந்த திருவீதி உலாவுக்கு பார்த்தீங்கன்னா அவரை வந்து அழகாக ராஜா போல வழியால கொண்டு வரணும். அந்த அழகை பார்க்கறதுக்காக பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள், வெளி உலக மக்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல குவிந்திருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஐயாவினுடைய, அதாவது பிரசன்ன குருக்களினுடைய அந்த பாடலை கேட்பதற்கு இங்கே அதிகளவான மக்கள் வந்து நிறைந்திருக்கிறார். அந்த வகையில இன்னும் ஒரு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய சிறப்பை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் இருக்கிறேன். நீங்கள் இப்போ இதில் திரையில பார்க்குறதான் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை சீட்டு, அதாவது நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே வழங்கப்படுகின்ற நல்லூர் கந்தனுக்கு அர்ச்சனை செய்யப்படுகின்ற அர்ச்சனை சீட்டு ரூபா 1, 1 ரூபாய் தான். இதுவரை காலமாகவும் பார்த்தீங்கன்னா 1 ரூபாயை செலுத்தியே நீங்கள் அந்த அர்ச்சனை சீட்டுக்களை அங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏழை பணக்காரன் என்ற அந்த வித்தியாசம் இல்லாமல் நீங்கள் 1 ரூபாயை கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த 1 ரூபாய்க்குரிய ஒரு அர்ச்சனை சீட்டை தருவார்கள். அங்கே பணங்கள் கூட பார்த்தீங்கன்னா கைகளால் பெறுவதில்லை. அங்கே ஒரு உண்டியல் இருக்கும். அந்த உண்டியலுக்குள்ள நாங்கள் போடணும். நீங்கள் 50 ரூபா போட்டாலும் 100 ரூபா போட்டாலும் 1000 ரூபா போட்டாலும் அதுக்குரிய மிகுதி வந்து அங்கே கிடக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற பெறுமதிக்குரிய டிக்கெட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த பணத்தை அங்கே போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ டிக்கெட் வேணும்னு சொல்லும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட கையில் வந்து அந்த டிக்கெட்டுகள் கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அன்று தொடக்கம் இன்று வரை இது வந்து மாறாத ஒன்றாக இருக்குது. நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய சிறப்புகளில் இதுவும் ஒன்றாக வந்து இன்று வரை பார்க்கப்பட்டு கொண்டிருக்கு.
கெடுவாய் மனமே கதி கேட்டரவாய் விடுவாய் வடிவேலிறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. கெடுவாய் மனமே கதி கேட்டரவாய் விடுவாய் வடிவேலிறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. ஏ மனமே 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 கெட்டு போவதற்கே நினைக்கின்ற மனமே மனமே கெடுவதற்காயிருக்கின்ற மனமே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. உன்னுடைய வினைகள் யாவையுமே விட்டு விட்டு வடிவேல் அழகான வடிவான வேலவனது இரு தாள்களையும் பற்றிக் கொள்ளு. சுடுவாய் சுடுவாய் வினை யாவையுமே. வினைகளால் ஏற்படுகின்ற சஞ்சிதம் ஆகாமியம் பிராரப்தம் என்று சொல்லப்படுகின்ற வேதனைகளினால் ஏற்படுகின்ற வினைகளால் இப்பிறவியிலே ஏற்படுகின்ற துன்பங்கள் யாவையும் துடைப்பான். சுடுவாய் சுடுவாய் வினை யாவையுமே. வடிவேலவன் இருதாள்களையும் இறுகப் பற்றிக் கொண்டால் வினைகள் யாவும் ஓடிவிடுமே. கெடுவாய் மனமே இறைவனிடம் வடிவேலவனிடம் இறைஞ்சி இறைஞ்சி கதிகே முற்பிறப்பினால் ஏற்படும் பாவம் இப்பிறப்பினால் ஏற்படும் பாவம் இனி ஒரு பிறவி இருந்தாலும் பாவம் அதனிருந்து விடுபடுவதற்கு வடிவேலவனின் வடிவான அழகிய வேலவனின் இருதாள்களையும் பற்றி கொண்டு கதிகேள் நல்ல கதிகேள் கெடுவாய் மனமே கதிகேள் கரவாதிகேள். வடிவேலவனிடம் சந்தேகப்படாமல் இவன் எனக்கு அருள்வானோ என்று சந்தேகம் வராமல் வேலவனை சந்தேகிக்கலாமோ? கதிகேலவன் உனக்கு கதி தருவான், வடிவேலவன் கதி தருவான், கேள் கதிகே.
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்கள் பிரசன்ன குருக்களினுடைய அந்த தெய்வீகமான கம்பீர குரலில் வந்து இசைக்கப்பட்டிருக்கிற அந்த கந்தர் அனுபூதி பாடலை வந்து நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இதை கேட்கறதுக்காக வேண்டியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிகளவான மக்கள் ஒன்று கூடுவினம். அதோட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னட்ட கேட்டிருந்த நீங்கள் அந்த கட்டியம் முருகன் வெளியால் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கட்டியம் கூறப்படும், அதையே நீங்கள் பதிவு செய்யவில்லை என்று பார்த்தீங்கன்னா கொமெண்ட்லையும் கேட்டிருந்தேன். அதோட பார்த்தீங்கன்னா எனக்கு தொலைபேசி எடுத்து கூட கேட்டிருந்தேன் சில பேர். நான் இதுக்கு விளக்கத்தை கொடுத்தனால் அது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து ஒருமுக திருவிழான்ற ஒரு திருவிழா ஒன்று இருக்குது. இந்த மகோற்சவ காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒருமுக திருவிழான்ற ஒரு திருவிழா இருக்குது. அதில் வந்து முருகப்பெருமான் வந்து குதிரையில் வந்து வெளிவீதி வலம் வருவார். அவர் அப்படி வெளியால் வரும்பொழுது தான் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜாவை அழைத்து கொண்டு வர்ற மாதிரி வாயில் பகுதியில் வந்து பிரசன்னா குருக்கள் நின்று கட்டியம் கூறுவார். அதுதான் பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து பேசப்பட்டது. முருகனை இப்படி எல்லாம் அழைக்கிறார்கள், ஒரு அரசனை வெளியாலே கொண்டு வருவது போல பார்த்தீங்கன்னா வீதி உலாக்கு எடுத்து செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் சிறப்பாக வந்து கட்டியம் சொல்லி தமிழிலே வந்து மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய விதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் அமையும். அதைத்தான் நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். அந்த காட்சி வந்து நான் கட்டாயம் பதிவு செய்வேன். அதுக்குரிய காலங்கள் வந்து இன்னும் இருக்குது. நான் நினைக்கிறேன் இன்னும் 10 நாட்களுக்கு மேற்பட்ட காலம் இருக்குது. அந்த கட்டியம் கூறும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த காணொலியை நான் தவறாமல் இந்த இடத்துல உங்களுக்காண்டி பதிவு செய்வேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் சுவாமி வெளிவீதி வந்து கொண்டு கேட்க அருகிலே இருக்கக்கூடியவர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிறை குடங்கள் கும்பங்கள் எல்லாம் வைத்து கோலங்கள் எல்லாமே போடப்பட்டு முருகப்பெருமானை வந்து வரவேற்கிற மாதிரியான அந்த நிகழ்வு வந்து இடம்பெற்று கொண்டே இருக்கும். அவர்களே வந்து பூக்களை தூவி தீபங்களை காட்டி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வார்கள்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமான் போகிற அந்த அழகர் பார்க்கலாம். அதோடு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து எவ்வாறு மீண்டும் உள்ளுக்கு போகின்றார், எவ்வாறு உள்ளுக்கு எடுத்து செல்லப்படுகின்றார், அந்த ஒழுங்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு நீங்கள் நான் நினைக்கிறேன். இப்படியான அந்த நேர்த்தியான முறையில் சிறப்பான முறையில் இலங்கையில் செய்கிறது வந்து இந்த ஆலயமாக தான் இருக்கும். நல்லூர் கந்த சுவாமி ஆலயம் தான் இருக்கும். மற்ற ஆலயங்களை நான் இல்லையென்று சொல்லல, மற்ற ஆலயங்களையும் இப்படி சிறப்பாக செய்கிறவை. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் ஒழுங்கான முறையிலும் வந்து சீராகவும் வந்து இறைவனை கொண்டு போய் அந்த நேரத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்குள்ளுக்கு முருகப்பெருமான் சென்றுடுவார். அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு வெளியால் வருவார். அந்த அடுத்த மணி அடிக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் உள்ளுக்கு போயிடுவார். அந்த மணி அடிக்கும் பொழுது அந்த வாசலில் உள்ளுக்கு போவார். அப்படியான அந்த நேர கட்டுப்பாட்டுகள், நேர முகாமைத்துவங்களோட பார்த்தீங்கன்னா சுவாமி விளம்புறதும் இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் அவர் வாயிலுக்குள்ள வந்துட்டார், உள்ளுக்கு போகிறார். அந்த உள்ளுக்கு போகிற காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பின்னால் பார்த்தீங்கன்னா பஜனை பாடுறாக்கள் வந்து நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக பார்த்தீங்கன்னா தங்களுடைய விருப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் பஜனைகளை பாடிக்கொண்டிருப்பார்கள். இதுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தாலேயோ இல்லாட்டி வேறு வேறு நபர்களை பார்த்தீங்கன்னா ஒழுங்குமைக்கப்பட்ட விடயங்கள் அல்ல. இவை எல்லாமே அவரவர்கள் தங்களுடைய விருப்பங்களுக்கு செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் தான் இங்கே வந்து எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மீண்டும் ஆலயத்துக்குள்ளுக்கு வந்து முருகப்பெருமான் போக போறார். அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை பார்த்தீங்கன்னா தவறாத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிருங்கோ. நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் தொடர்பாக உங்களுக்கு வேறு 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 என்னென்ன தகவல் எல்லாம் தேவை என்றதை வந்து தெரிவிங்கோ. நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் தொடர்பான வரலாறுகள் பார்த்தீங்கன்னா நான் இனி வர்ற காலங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வரலாறுகள் வந்து உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கிறேன். காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாமல் தெரியுங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.